சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, நடப்பது நல்லது என்று நினைப்பதில் உன் வேலை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வைப்பதில் உன் உண்மையாகிய என் வேலை. இரக்கமும் இரக்கமும் என்றுதான் இரண்டையும் அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் விரும்புபவன் சோம்பேறியாகிறான், அதிகம் இறங்குபவன் ஏமாளியாகின்றான். உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியமல்ல, உனக்கு தெரிந்ததை வைத்து நீ எவ்வளவு செய்தால் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு சவாலாக இருக்கலாம், சோதனை தருபவர்களாக இருக்கலாம், பரவாயில்லை. இதனால் மிகச் சிறந்தவாக நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் நினைத்து முடிய போகின்றது. எதையும் யோசிக்காதே, சற்று ஓய்விடு. வறுமை தரும் காலம் மிக பெரியதில் அது ஆரம்ப காலமாக ஒரு முறை கற்றவர்களுக்கு நினைத்த வாழ்க்கையை நடத்த இந்த அனுபவம் போதுமானது. விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது குழந்தையே. நீ சிலருக்கு முக்கியமானதாக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரத்திலும் இருக்க முடியாது என்பதை நினை. திறமைக்கு முகம் தேவையில்லை. நூல்கள் சொல்கின்றது, எத்தனை நாள் வாழ்கிறோம் என்பதை விட எப்படி வாழ்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதை மலர்கள் செய்தவில் எத்தனை பின்னடைகள் வந்தாலும் நீ முயற்சியோடு முன்னேறி வா. அதற்கு அளவில் அளவை போகின்றது. ஒரு மனிதனாக அனைவருக்கும் என் வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று மரியாதை, இன்னொன்று நிம்மதி. எல்லா பிரச்சனைகளுக்கும் முதலில் தீர்வு காண துடிக்கும் முதல் இதயம் தாய் மட்டுமே. யாருக்காகவும் உன் தாயை ஆசைத்து துதித்து விடாதே. சிலர் பிடிக்கும் என்றாலும் கொஞ்சம் விலகி இரு. அதிகமாக பேச நினைத்தால் உன்னை தவறான மன்னிப்பு கேட்பார்கள். வாழ்க்கையில் கஷ்டம் வருவதில் உன்னை அழைப்பதற்கு அல்ல, உன்னை மறைந்திருக்கும் உன்வில் வெளிக்கொண்டு வருவதற்கும் என்பதுதான். நீ சிலருக்கு வெறிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வலுவியது நீ ஆரோத்தான். யாருக்காகவும் நீ உன் வருத்திக் கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை, நீ மகிழ்ச்சியாக வாழ பழகு. இன்று இருக்கும் எண்ணமும் துன்பமும் நிரந்தரமில்லை. நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமாகும். என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நன்மைகளை மட்டும் செய்து கொள். அனைத்தும் உன்வசமாகும். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.